ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெறும் பட்டாணி பருப்பை வச்சு வடை எப்படி சுடலான்னு பார்ப்போம். ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எல்லாம் கடலப்பருப்பில் தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி பட்டாணி பருப்பில் செய்து காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இது வெறும் பட்டாணி பருப்பு தான், எந்த பருப்பும் கலக்கலை. இதில் வந்து நான் இப்போ வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு வடை சுட்டு காட்டுறேன். இது நான் கரெக்டாக ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க. இந்த ஒரு டம்ளருக்கு எவ்வளோ வடை வருதுன்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க, நல்லா ஊறிடுச்சுங்க அந்த பருப்பு. பாருங்கள், நல்லா ஒரு 4 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிடலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இது பாருங்கள், இப்படி கிள்னா வந்து ரெண்டாக உடையணும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். நல்லா தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் வடிகட்டிட்டு அரைங்க. ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிடலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். ரொம்ப வந்து நைஸாக விடாதீங்க, ஓரளவுக்கு சும்மா வந்து லைட்டாக வந்து திருகுனா போதும். ஒரு 3 முறை சுற்றின பிறகு இந்த மாதிரி வந்து மேலே எலும்பி நின்றுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அப்படியே தள்ளி விட்டுடணும். இப்படி உள்ளே தள்ளி விட்டுடணும். ரொம்ப போட்டு இப்படி கையை விட்டு கிண்டக்கூடாது. சும்மா லைட்டாக அப்படி தள்ளிட்டு கொர கொரப்பாக அரைக்கிற மெத்தட் இதுதாங்க. இப்போ நம்ம வந்து மறுபடியும் அதே இப்போ 4 முறை விட்டேன், இப்படி 4 முறை அப்படி விட்டேன். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து நம்ம வந்து அதே மாதிரி ஒரு 4 முறை விடுவோம். அவ்வளோதாங்க. இன்னொரு 4 முறை விட்டேன் பாருங்கள். இதுதான் வந்து மிக்சியில் வந்து அரைக்கிறதுக்கு என்ன சொல்லியா தரணுன்னுவாங்க. இல்லைங்க, இப்படி வந்து 1 2 பருப்பாகவும் இருக்கணும், அதே சமயம் கொர கொரப்பாகவும் இருக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 4 முறை, ரெண்டாவது ஒரு 4 முறை இந்த மாதிரி ரொம்ப போட்டு அப்படி கிண்டு கிண்டுன்னு கிண்டி குழ குழன்னு ஆக்கினோம்னா வடை வந்து நம்மளுக்கு மொறு மொறுன்னு வராது. பருப்பு அரைக்கிறதான மெத்தடு வந்து இதுதாங்க. இதுதான் அந்த சீக்ரெட்டு. வேணுன்னா இன்னும் ஒரு முறை கூட ஒரு லேசாக வந்து ஒரு ஓட்டு ஓட்டலாம். ஆனால் இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அந்த பருப்பு பருப்பாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். வாயில் வந்து 1 2 கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வலிச்சிடலாம். அவ்வளோதாங்க, வலிச்சு போட்டாச்சுங்க. நான் இன்றைக்கி வந்து கரெக்டாக இது 100 கிராம் அளவு வரும் அந்த ஒரு டம்ளர் பருப்பு. அதனால் ஒரு 4 வடை 5 வடை வரும். நான் கொஞ்சமாக உங்களுக்கு நான் இன்றைக்கி செய்து காட்டுறேன். ஏன்னா பட்டாணி பருப்பு நல்லா இருக்குமானா டீ கடைங்கள்லாம் இதுதாங்க போடுறாங்க. மசால் வடை வந்து மொறு மொறுன்னு இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காலையில் சுடுற வடை சாயந்தரம் வரலும் வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அது காரணம் இந்த பட்டாணி பருப்பு தான். அதுதான் அதோடய சீக்ரெட்டு. வீட்லேயே நீங்கள் அதே மாதிரி பட்டாணி பருப்பு வாங்கி ஒரு முறை 100 கிராம் வாங்கி செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நான் எப்படி சொல்கிறேனோ அதே பிரகாரம் நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப அமக்கலமாக டீ கடையில் இருக்கிற அதே ஸ்டைலில் இருக்கும். வாங்க என்னெல்லாம் போடலான்னு பார்ப்போம். அடுத்து நான் அந்த பருப்பில் வந்து ஒன்று காட்ட நான் மறந்துட்டேன். ஒரு சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் வந்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து நான் போட்டு அரைச்சேன். நீங்கள் பெருங்காயம் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் வந்து வாயுவுக்கு நல்லது.
இப்போ இந்த வடைக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துப்போம். நான் வந்து ஒரு 100 கிராம் அளவு இருக்கும் இல்லைங்களா, நான் இன்றைக்கி கொஞ்சம் தூக்கலாகவே போடுறேன். வடை ரொம்ப சூப்பராக இருக்கும் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா. நீங்கள் வந்து உங்களுக்கு வடை வெங்காயம் கம்மியாக வேணும் அப்படின்னீங்கன்னா 50 கிராம் இதில் பாதி போட்டுக்குங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு வந்து சில பேர் வந்து இஞ்சி பூண்டை வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு போடுவாங்க. ஆனால் நான் சொல்கிற பிரகாரம் செஞ்சு பாருங்கள். வடை வந்து ஒரு சில பேருக்கு அந்த மசாலா வாசனை பிடிக்காது. இந்த ஸ்டைலில் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் வடை. இஞ்சி வந்து தனியாக வந்து துருவிக்குங்க. துருவி வச்சுட்டு பூண்டை வந்து கல்லில் தட்டி வச்சுங்க. தட்டி யூஸ் பண்ணும்போது பூண்டு ஃப்ளேவர் வந்து வடையில் வந்து ரொம்ப கமகமன்னு வாசனையாக இருக்கும். அடுத்து 2 பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரினா நீங்கள் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நிறையா அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக. இதில் முக்கியமான விஷயம் கொத்தமல்லி கண்டிப்பாக போடணுங்க. நீங்கள் வீட்டில் கொத்தமல்லி அதிகமாகவே யூஸ் பண்ணுங்கள். கீரையில் என்ன சத்து இருக்கோ அதை விட 100 வகையான சத்து இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியில் வந்து டைஜஷனுக்கு வந்து ரொம்ப நல்லது. பொதுவாகவே வந்து எண்ணெய் பலகாரம் சாப்பிடும்போது ஜீரணம் ஆகாது, நெஞ்ச கரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது இந்த மாதிரி கொத்தமல்லி அதிகமாக இப்போ எல்லா உணவுலையும் பயன்படுத்தி செய்யும்போது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதனால் வந்து கொத்தமல்லி அதிகமாக போட்டுங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து போட்டுங்க. இது 100 பருப்பு தான். நல்லா வந்து வீட்டில் வடை கடை பலகாரம், உளுந்து வடை, மசால் வடைலாம் செய்யும்போது கொத்தமல்லி, ஏன்னா எண்ணெய் பலகாரத்துக்கு இந்த கொத்தமல்லி வந்து நம்ம அந்த வடை சாப்பிடும்போது நெஞ்சு எரிச்சல் வராது. ஒரு வடைன்ற இடத்துல 4 வடை சாப்பிட்டா கூட டைஜஷன் ஆகிடும். அதுதான் வீட்டில் இருக்கும் கடைக்கும் அதான் வித்தியாசம். நம்ம வீட்டில் வந்து பெருங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு செய்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க எந்த ஒரு உணவையும். சரி, இது எப்படி எல்லாத்தையும் என்ன ஒன்றா போட்டு எப்படி கலப்போன்னு பார்ப்போம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு. இது எது சிவப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் விற்கும் அந்த மாதிரி உப்பு. நான் வீட்டுக்கு பயன்படுத்துகிறேன். இது போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் நான் எல்லாத்தையும் போட்டுடுறேன். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக அதையும் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து கலக்கிடலாம்.
ரேஷன் துவரம் பருப்பில் ரேஷனில் போடுவாங்க இல்லைங்களா, அந்த பருப்பில் வடை நல்லா வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி வடை எப்படி சுடலான்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து சேர்க்குறேன். நீங்கள் அது உள்ளே போய் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வரும்னு. இந்த மாதிரி வந்து எந்த பருப்பாக இருந்தாலுங்க நம்ம வந்து சுண்டல் வகையான பருப்புகள் கூட சொல்கிறேன் நான். மூக்கடலை, கருப்பு மூக்கடலை இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம பயிர் வகைகளையும் வந்து சுண்டலாக சாப்பிடாம இந்த மாதிரி வந்து ஊற வச்சு அரைச்சி முறையாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியம். பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா கலக்கியாச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சுருவோம். எண்ணெய் நல்லா காய வச்சுட்டேங்க நான். எண்ணெய் நல்லா காயட்டும். டெம்பரேச்சர் கண்டிப்பாக முக்கியம். ரொம்ப நல்லா ஹீட்டாக அனல் காஞ்சோடனே நம்ம வந்து தீயை குறைச்சிட்டு போடணும். போடுற பக்குவம் முத முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வேர்க்கடலை எண்ணெயில் வந்து வடை சுட்டு பாருங்கள். பலகாரங்கள் செய்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த 100 கிராம் பருப்புக்கு கரெக்டாக எனக்கு 7 உருண்டை வந்திருக்கு. நான் கொஞ்சம் பெருசாகவே போட போகிறேன். நான் இன்றைக்கி நான் இதை செய்துட்டு இதில் வந்து நான் வடை குழம்பு வைக்க போகிறேன். அதனால் நான் வந்து ஒரு ஆளுக்கு ஒன்று வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா வந்து பெருசாகவே போடுறேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஒரு வடையாக போட்டுடலாம். இப்படி போட்டோடனே வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் இருக்குன்னு அர்த்தம். ஹீட்டு கம்மியாக இப்போ வடை சில கடைங்களில் பார்த்திங்கன்னா வீட்டுங்கள்லேயும் சரி கடைங்கள்லேயும் சரி எண்ணெய் பலகாரம் வந்து ஓவர் ஆயில் ஜாஸ்தியாக இருக்கும், வந்து சாப்பிடவே முடியாது. அதுக்கு காரணம் என்னென்னா வந்து ஹீட்டு வந்து அவங்க கம்மியாக கொடுப்பாங்க. ரெண்டாவது பழைய ஆயிலில் சமைப்பாங்க. மூணாவது எந்த காரணத்தை கொண்டும் வெந்து மேலே வர்றதுக்கு முன்னே வந்து கம்பி போட்டு திருப்பிடக்கூடாது. நல்லா இப்போ பாருங்கள், அப்படியே மிதக்கின்னு மேலே வருது பார்த்தீங்களா. மேலே வந்த பிறகு தான் நம்ம வந்து திருப்பி விடணும். இந்த 3 விஷயம் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா வடை வந்து சூப்பராக வரும். எல்லாம் மிதக்கி மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக கம்பி போட்டு அப்படியே வந்து திருப்பி விட்டுடலாம். முதல்ல வந்து போட்ட உடனே வந்து கரண்டியோ கம்பியோ போடக்கூடாது. பாருங்கள், லைட் வெயிட்டாக இருக்குங்க. வெயிட்டாக இருக்கக்கூடாது. வடை வந்து அப்படியே மிதக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மொறுமொறுப்பாக சூப்பராக வரும். நான் எடுக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. நம்ம நல்லா வந்து செவுக்கவே எடுத்துடலாம். அப்போ தான் மொறுமொறுன்னு இருக்கும் வடை.
பாருங்க, இந்த பருப்பு பருப்பாக கொஞ்சம் பருப்பாக நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான். அது பாருங்கள், அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக நிற்குது பார்த்தீங்களா? அப்போ நம்மளுக்கு வாயில் வந்து அந்த பருப்பு கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். டீ கடையில் அப்படி தான் போடுவாங்க. அவங்க வந்து தனியாக ஊற வச்சு கூட ஒரு கைப்பிடி அளவு போடுவாங்க. நான் வந்து அரைக்கும் போதே நம்ம வந்து அந்த மெத்தடில் அரைச்சோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பக்குவத்துக்குள்ளே வரும். அங்கங்கே பருப்பு நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சுங்க. பாருங்கள், வடை வந்து பார்த்திங்களா, டீ கடையில் இருக்கிற வடை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை பாருங்களேன். கையில் நான் தொடுறேன், என் கையில் பாருங்கள் எண்ணெய் இல்லை, எவ்வளோ லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கடையில் வாங்கினோம்னா இப்போ தான் சுட சுட எடுத்து போட்டிருக்கேன். ஒரு எண்ணெயே இருக்காது. இந்த மாதிரி ஸ்டைலில் செய்யும்போது நம்மளுக்கு வந்து எண்ணெயே இருக்காது, ட்ரையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் இதே அளவில் ஒரு கிளாஸ் அளவு நீங்கள் செய்து பாருங்கள். சூப்பராக வந்துச்சுன்னா எல்லாருக்கும் செய்து கொடுங்க. ஒரு டம்ளருக்கு 7 வடை வந்துருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செய்து பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் அமுக்கிடுங்க. அப்போ தான் நான் வந்து போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்து உடனே உடனே வரும் நோட்டிஃபிகேஷனில். இல்லைன்னா நீங்கள் பெல் ஐக்கானை அமுக்கலைன்னா வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வராது. கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய வீடியோ டிப்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.